அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை 26/5/2025 அன்று வரக்கூடிய வைகாசி அமாவாசை திதியில் அந்த நாளில் நாம் நம் நிலைவாசலில் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன, அதுவும் அந்த பொருளை நீங்கள் சரியாக திங்களன்று காலை 11 மணிக்கு உங்கள் வீட்டு வாசலில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அந்த நாளோட சிறப்புகள் என்ன, இந்த ஒரு பொருளை வைப்பதால் என்னென்னலாம் நமக்கு நன்மைகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முன்னோரோட பரிபூர்ண அருள் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறைந்து அனைத்து ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உங்கள் வீட்டில் எப்போவுமே நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானோட அருள் அன்றைய தினம் திங்கட்கிழமைய இருப்பதால் இதை சோமவார அமாவாசை அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அன்று கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. அதனால் காலையில் அமாவாசை வழிபாடுகளை முடிச்சுட்டு மாலை நேரத்தில் இந்த வைகாசி மாதத்தில் முருகனுக்கு உகந்த அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம் செய்ய வேண்டிய இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் வரக்கூடிய பதிவுகளில் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ஸோ நேரம் இருப்பவர்கள் இதை தவறாமல் பாருங்க, மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வைகாசி அமாவாசை அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு நாள் தான் வருது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலம் இத்தனை நாள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ வாங்க, அமாவாசை திதி எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடியுது, அதை மாதிரி கிருத்திகை எப்போ தொடங்கி எப்போ முடியுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நிலைவாசல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாங்க. இந்த வைகாசி அமாவாசை திதி தொடங்கக்கூடிய நேரம் மே 26, அதாவது திங்கட்கிழமை காலை 11:30 மணிக்கு தான் அமாவாசை திதி தொடங்குதுங்க. எப்போ இது முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் செவ்வாய்க்கிழமை மே 27 காலை 9:10 மணிக்கெல்லாம் இந்த அமாவாசை திதியானது நிறைவடைகிறது. வைகாசி கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலை 7:41 மணிக்கு ஆரம்பிக்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலை 6:07 முடிகிறது. இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பஞ்சாங்கமும் கொஞ்சம் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் சில பேர் 11:30க்கு ஆரம்பிக்கிறத 12 அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறீங்களோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம், இல்லை நீங்கள் இந்த நேரத்தையும் ஃபாலோ பண்ணலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு 2 நாட்களுக்கு முன்பே நான் இதை மாதிரி ஒரு பதிவை நம்ம சேனலில் போட்டுடுவேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம அனைவரும் செய்ய வேண்டியது. ஏன்னா சில பேருக்கு அமாவாசை அனுஷ்டிக்கக்கூடிய வழக்கம் இருக்கும், சில பேருக்கு எங்களுக்கு அந்த பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அவங்கெல்லாம் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் காலையில் நிலைவாசலில் இதை செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த முறை திங்கட்கிழமை அமாவாசை 11:30க்கு தான் ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் ஒரு 11 மணிக்கு இதை நீங்கள் உங்கள் நிலைவாசல், அதாவது இந்த மாதிரி மரச்சட்டம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு டம்ளர் தண்ணீரும் குடிக்கிற தண்ணீரும் ஒரு தீபமும் நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. நல்லெண்ணெய் விட்டு சாதாரண தீபம். உங்களுடைய நிலைவாசல் எந்த திசையை நோக்கி இருந்தாலும் அந்த திசையிலே நீங்கள் ஏற்றலாம். நிறைய பேர் எந்த திசையில் ஏற்றி வைக்கணும், முன்னோர்கள் அப்படின்னாலே தெற்கு தெற்கு அப்படின்ட்டு நம்ம நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் உங்களுடைய நிலைவாசல் வடக்கு திசையில இருந்தால் வடக்கு ஏற்றலாம், மேற்குனா மேற்கு, தெற்குனா தெற்கு. எது உங்கள் வீட்டு நிலைவாசல் எந்த திசையில் இருக்குதோ அந்த திசையில் ஏற்றுங்க. நம்முடைய முன்னோர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கான தண்ணீரும் அவர்களை நாம் மறக்காம இன்னைக்கு அமாவாசை தீதுன்னு ஞாபகம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு தீபமும் ஏற்றி வச்சிருக்கிறோம். ஏன்னா திரும்ப அவங்களுடைய பித்ருலோகத்துக்கு போகக்கூடிய வழி அந்த இடம் வந்து ரொம்ப இருள் சூழ்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தீபமும் தண்ணீரும் ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். இது கூடவே நம்ம திங்கட்கிழமை அன்னைக்கு வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூடவே ஒரு வெற்றிலையை வையுங்க. இதையும் உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில தான் வைக்கணும். ஏன் நீங்கள் கோலம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து ஒரு டெமோ வீடியோ அப்படிங்கிறதால நான் முன்னாடி நாளே நான் இதை வந்து நேற்று வெள்ளிக்கிழமையே எடுத்ததால் உங்களுக்கு கோலம்லாம் இருக்குது. நீங்கள் கோலம்லாம் போடாதீங்க, தண்ணி தெளித்து அப்படியே விட்டுடுங்க. கோலம் போட தேவையில்லை. இதில் வந்து கொஞ்சமாக பச்சரிசியை வந்து நீங்கள் வைங்க. வெற்றிலையை நல்லா கழுவிட்டு நம்ம பூஜை ரூம்லலாம் எப்படி வெற்றிலை வைப்போம், நுனி எந்த பக்கம் அதை மாதிரி நீங்கள் வையுங்க. இந்த வெற்றிலையில் பச்சரிசியை மட்டும் நீங்கள் வச்சு வையுங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் இது நமக்கு தரக்கூடிய நன்மைகள் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமா சொல்லுங்க. ஏன் பச்சரிசி திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது, சோமவார அமாவாசை, சந்திரனுக்கு உரிய தானியம் நெல். நெல் அப்படிங்கிறது பல பேர் வீட்டில் இருக்காது. அதனால நீங்கள் பச்சரிசியை வைங்க. அதே போல் இதை வந்து எறும்புகள் சாப்பிட்டாலும் ஒன்றும் எதுவும் பிரச்சனை கிடையாது. இது நம்ம அன்னதானம் செய்த ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். சிவபெருமானோட அருளையும் சந்திரனோட அருளையும் நமக்கு பெற்றுத்தரும். அதோட சேர்த்து முன்னோரோட அருளும் கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்கள் நம்ம நிலைவாசல்ல இந்த ஒரு விஷயம் செய்வதால பல பேரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு 5 நிமிஷம் செலவாகுமா? 5 நிமிஷம் செலவாகும். பொருட் செலவு உங்களுக்கு எவ்வளோ ஆகும்னு கொஞ்சம் சொல்லுங்க. எதுவுமே உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு மேலே எதுவுமே கிடையாது. ஆனால் நமக்கு வரக்கூடிய பலன்களோட ரிசல்ட்டை வந்து கொஞ்சம் நினச்சி பாருங்க. அதனால தாராளமாக இதை செய்யலாம்.
இது வந்து முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை காதில் வாங்காதீங்க. நீங்கள் உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக இதை நீங்கள் தைரியமாக முழு நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யலாம். இதனால் நம்ம இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது, கிடைப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவை அனைவருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே பார்த்து பயனடையட்டும். இரண்டாவது முக்கியமான விஷயம், நம்முடைய நிலைவாசல்ல அன்னைக்கு நீங்கள் காலையிலே கூட வைக்கலாம். 11 மணி வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. கண் திருஷ்டியை நீக்குவதற்காக நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இது. சில பேர் வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த லெமனை கட் பண்ணி வைப்பாங்க, சில பேர் உப்பு மேலே வைப்பாங்க, சில பேர் வந்து லெமனும் பச்சை மிளகாயும் சேர்த்து ஒரு நூலில் கோர்த்து அவங்க நிலைவாசலில் தொங்க விடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான நம்பிக்கைகள் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம அனைவருமே நம்ம இருக்கக்கூடிய வீட்டுக்கு பூசணிக்காய் சுற்றி அதை உடைக்கணும். திருஷ்டி சுற்றி உடைக்கிறது நல்லது. ஆனால் நம்ம வந்து சில பேர் வீட்டில் இருப்பாங்க, சில பேர் வேலைக்கு போயிடுவாங்க. யாரை வச்சு சுற்றுறது, அதுக்கு எந்த ஆளை கூப்பிடுறது, அதுக்கு சுற்றுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு பல விஷயங்களால் நம்ம அதெல்லாம் செய்யறது கிடையாது. அட்லீஸ்ட்டு நம்ம அன்னைக்கு காலையில் நம்ம வீட்டு நிலைவாசலில், நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இதை மாதிரி ஒரு கண்ணாடி பவுல்லையோ அகல்லையோ நிறைய உப்பு வச்சு அதுக்கு மேலே இதை மாதிரி ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமத்தை வச்சு இதற்கு மேல் நம்ம வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இது ஒரே ஒரு கிராம்பு மட்டும் போதும். நீங்கள் வெறுமனே இப்படி வச்சாலும் வைக்கலாம், அல்லது ஒரு கிராம்பை வச்சு நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நாட்கள், 5 நாட்கள் அல்லது 7 நாட்கள் அப்படிங்கிற ஒற்றைப்படை எண் கணக்கில் இது வந்து உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் இருக்கணும். இன்கேஸ் வந்து அடுத்த நாளே அந்த லெமன் வந்து கெட்டு போயிடுச்சு, ஒரு மாதிரி ஃபங்கஸ் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம எடுத்து போட்டுடலாம். அவ்வளோ திருஷ்டி நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். கால் படாத இடத்துல எடுத்து போட்டுடலாம். இதை வந்து நம்ம கிச்சன் சிங்கில் வந்து நம்ம வாஷ் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ லெமன் ஏதாவது ஒரு மெத்தட்லையாவது நீங்கள் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் எலுமிச்சையை அன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தணும். அன்றைய தினம் கிருத்திகையும் சேர்ந்து வருவதால் இன்னும் சில சிறப்பான எளிய விஷயங்கள் நம்ம சேனலில் அடுத்தடுத்து பதிவுகளாக வரும். நம்ம சேனலை இதை மாதிரி முக்கியமான தினங்கள்லையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.